கிருஷ்ணா சுறுசுறுப்பான இளைஞன், திறமையானவன். எனினும் அவனுக்கான வேலை அவனுக்கு கிடைக்கவில்லை. உடனே ஒரு நாள் தன் குருவை பார்க்க செல்கிறான். குரு சொல்கிறார், குரு பார்க்க கோடி வினை தீரும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? உடனே குரு சொன்னார், உன் ஜாதகத்தை தாப்பா, ஜாதகம் என்றால் உனக்கு எது சாதகம் என்று நான் பார்த்து சொல்கிறேன் என்றார். பார்த்துவிட்டு அதிலே இரண்டாம் அதிக பாகையில் உள்ள கிரகத்தை பார்க்கிறார். அதாவது பாகைனா டிகிரின்னு அர்த்தம். அப்பொழுது முதல் டிகிரியை தவிர்த்து அதுக்கு அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய கிரகத்தை பார்க்கிறார். அதுக்கு பேர் அமத்தியகாரகன் அப்படின்னு பேர். உங்களையில் வேலையில் அமர்த்தக்கூடியது, அதனால அதுக்கு பேர் அமத்தியகாரகன். இந்த கிரகத்தை பார்த்ததும் அது செவ்வாயாக இருக்கிறது. உடனே சொல்கிறார், கிருஷ்ணா கவலைப்படாத, தினமும் முருகனை வழிபடத் துவங்கு, அருணகிரிநாதரது பாடலை கேட்க துவங்கு. இந்த செவ்வாய் எந்த கிரகத்தில் சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு பார் அப்படின்னார். புனர்பூசம் அப்படின்ற நட்சத்திரத்துல இருக்கு குருவே அப்படின்னா. அடுத்த பாடத்தை சொன்னார், வைத்தியன் நாடி பார்ப்பான். ஒரு வைத்தியம் போனீங்கன்னா என்ன பண்ணுவார்? கையில முதல்ல உங்க நாடியை பார்ப்பார், பல்ஸை பார்ப்பார். ஜோதிடன் சாரம் பார்ப்பான். அப்படின்னா என்னன்னா, உதாரணமாக இந்த செவ்வாய் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறது. புனர்பூசம் குருவோடைய நட்சத்திரம். குரு எங்க இருக்கார் அப்படின்னு பார்ப்பது ஜோதிடனின் வேலை. அப்போ கிருஷ்ணா கேட்கிறான், சார் நான் எந்த வேலைக்கு போவேன் குருவே? உடனே சொன்னார், நீ ஒரு கல்லூரியிலோ பள்ளியிலோ ஆசிரியர் வேலைக்கோ அல்லது ஹெச்ஆர் வேலைக்கோ முயன்று பார், அதற்கான திறனை வளர்த்துக்கொள் அப்படின்னார். மீண்டும் கிருஷ்ணாவிற்கு ஒரு சந்தேகம், குருவே நான் அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னா. ஏன் இந்த சந்தேகம்? இல்ல குருவே, என் ஜாதகத்திலே சூரியன் நீச்சமாக இருக்கு அப்படின்னு பலர் சொல்றாங்களே, துலாத்துல இருக்கான், நான் அக்டோபர் மாசம் பிறந்துட்டேன் அப்படின்னா. உடனே சொன்னார், உனக்கு ஷாருக் கான் தெரியுமாப்பா? ஷாருக் கான் ஜாதகத்துல கூட துலாத்துல தான் சூரியன் நீச்சமாக இருந்தது, அது அவனுடைய லக்னாதிபதியும் கூட. பிறகு எப்படி ஜெயித்தான் அப்படின்னு இவனுக்கு ஒரு சந்தேகம். உடனே சொன்னார், ஷாருக் கான் சிறந்த திரைப்பட நடிகர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டார். அவருடைய அறையில் ஒரு சாதாரண சிங்கிள் ரூம்ல ஷாருக் கான் இருந்தார். இருந்த பொழுது அந்த ரூம்ல மாட்டிடுவார், வேர்ல்டு பெஸ்ட் ஆக்டர், உலகின் சிறந்த நடிகன் ஷாருக் கான் அப்படின்னு ஒரு போர்டை அங்க மாட்டி வச்சிருந்தார், ஒரு பேப்பர்ல எழுதி. அந்த போர்டு வாங்க கூட காசு கிடையாது. அதே போல திரைப்படத்துறையில வேலை செய்யறவங்களுக்கு கிரீன் ரூம் அப்படின்னா என்னன்னு தெரியும். அதாவது நம்ம பேசும்பொழுது சிலர் தன்னுடைய முகத்திற்கு பின்னால் அந்த பேசுறவங்க இல்லைங்களா, பேக் சைட்ல கிரீன்ல ஒரு பலகை மாதிரி வச்சிருப்பாங்க. அப்பதான் அந்த பேக்ரவுண்டை மாற்ற முடியும். ஷாருக் கான் தான் அறையிலேயே கிரீன் ரூம் அப்படின்னு ஒரு பேப்பரையும் ஒட்டி வைத்து விட்டார்.
எண்ணமே வாழ்க்கையானது. அவர் எண்ணத்தினால் தனக்கு வேலை கிடைக்கும்னு முயற்சி பண்ணார், வேலை கிடைத்தது. இப்பொழுது புரிந்ததா கிருஷ்ணா அப்படின்னார். உடனே சொன்னான், குருவே ஜோதிடத்தையும் சொன்னீர்கள், மனதின் திடத்தையும் தேவை என்று சொன்னீர்கள், நன்றி குருவேன்னா. இப்போ இந்த தகவல் கிருஷ்ணாக்கு மட்டும் இல்லை, வேலை தேடக்கூடிய பல கிருஷ்ணாக்கள் இங்கே உண்டு. நீங்கள் ஜோதிட ரீதியாகவும் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் நிலையில் உள்ள கிரகத்தின் தேவதையை வழிபடத் துவங்குங்கள். அதை நீங்க கூகுள் பண்ணாலே, யூடியூப்ல தேடினாலே வந்துடும், இந்த கிரகத்துக்கு இந்த தேவதைன்னு. அதை தவிர வேலை கிடைத்து விட்டதுன்னு ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள்.